பாட்டாளி மக்கள் கட்சி எழுப்பக்கூடிய கோரிக்கை என்பது நியாயமான கோரிக்கை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாத்தான் இந்தந்த வகுப்பினர் இந்தந்த சதவீதத்தில் இருக்கிறாங்க என்று கணக்கிட்டு சரியான விகிதாச்சார அடிப்படையில் அந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை கொடுக்க முடியும். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படாதனால் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாய மக்கள் வஞ்சிக்கப்பட்டு போயிருக்கிறாங்க. பலரும் கல்வி வேலைவாய்ப்பு உரிமை கிடைக்க வராம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா சமூக நீதினு சொல்லி, மாநில உரிமைன்னு சொல்லி இத்தனை ஆண்டு காலமாக ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய திமுக இந்த சமூக நீதிக்கு அடிப்படையான சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த தயங்குறாங்களே, நடத்தவே முடியாதுன்னு திட்டவட்டமா தெரிவிக்கிறாங்களே, இதில் உள்ள அரசியல் கணக்குகள் என்ன என்ன என்று மக்கள் எழுப்ப தொடங்கி இருக்கிறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு அடிப்படையான ஒன்று தான். தமிழ்நாட்டுல இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு 30 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு. அந்த 30 விழுக்காட்டுல 3 விழுக்காடு இஸ்லாமிய சகோதரர்களுக்கான உள்ளூர் இடஒதுக்கீடு இருக்கு. மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு 20% இடஒதுக்கீடு இருக்கு. பட்டியல் சமுதாய மக்களுக்கு 15% இடஒதுக்கீடு இருக்கு. அருந்ததி சமுதாய மக்களுக்கு 3% இடஒதுக்கீடும், பழங்குடியின சமுதாய மக்களுக்கு 1% இடஒதுக்கீடும் இருக்கு. இதையெல்லாம் எந்த தரவுகளை வச்சு இவர்கள் கொடுத்தார்கள் என்ற கேள்வி மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கும் பட்டியல் சமுதாய மக்கள் மற்றும் பழங்குடியின சமுதாய மக்கள் கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. அதனால் அதுல மிகப்பெரிய சந்தேகம் எழ வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த 50% இடஒதுக்கீட்டுல எல்லோருக்குமே மிகப்பெரிய கேள்வி இருக்கும். இந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களை எடுத்துக்கிட்டோம்னா பல சமுதாயங்கள் அதுக்குள்ளாரதான் அடங்கும். நாயுடு சமுதாயங்களா இருக்கட்டும், ரெட்டியார், முதலியார், செட்டியார் என்ன பல பல நூறு சமுதாயங்கள் அதில் இடம்பெறும். இந்த எம்பிசி இடஒதுக்கீடு என்பது, இந்த இடஒதுக்கீடு வேற எங்கேயுமே கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. அது எப்படி வந்துச்சு என்பதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். 1980ல வன்னியர் சங்கத்தை தொடங்கி 87ல மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி 89ல எம்பிசி என்கின்ற ஒரு பிரிவை வென்றெடுத்தார் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள். அன்றைக்கு இருந்த திமுக அரசு வன்னியர்களுக்கென்று தனியாக ஒரு இடஒதுக்கீடு கொடுக்காம அவருடைய இப்ப இருக்கிற ஸ்டாலின் அவருடைய இசைவேளாளர் சமுதாயத்தை முற்புகுத்தி 108 சமுதாயங்களுக்கு சேர்த்து 20% இடஒதுக்கீடு கொடுத்திருந்தார். இந்த 20% இடஒதுக்கீட்டில் 108 சமுதாயங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த 107 சமுதாயங்கள் வன்னியர்களை தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய 107 சமுதாய மக்கள், அதுல வெறும் 3 விழுக்காடு மக்கள் தான், அதில் 97 விழுக்காடு வன்னியர்கள் தான் இருக்கிறார்கள் என்பது அத்தனை பேரும் அறிந்த ஒரு விஷயமாக கூடத்தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ இதை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் தமிழ் போராளி மருத்துவர் ஐயா அவர்கள், நாங்கள் வன்னியர்களுக்கு தனியாக ஒரு இடஒதுக்கீடு கேட்டோம், அது எந்த அளவிற்காக இருந்தாலும் சரி, நீங்க ஆனா அதை விட்டுட்டு ஒரு 108 சமுதாயங்களை சேர்த்து இப்படி கொடுக்குறீங்க, இந்த வன்னிய மக்கள்லாம் கிராமப்புறத்துல இருந்து அடித்தட்டு நிலையிலேருந்து முன்னேற வேண்டியவங்க. அதுக்காக தானே நாங்கள் அவங்களுக்கு தனியாக ஒரு இடஒதுக்கீடு கேட்டோம். ஆனா நீங்க இதுல இப்படியான ஒரு அரசியல் செய்யலாமா என்று கேள்வி கேட்டிருந்தார். இன்னொன்னு நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், 1980ஆம் ஆண்டு வன்னியர் சங்கத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் தொடங்கிய போதே எழுப்பிய மூன்று முக்கியமான கோரிக்கை, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வகுப்புவாத விகிதாச்சார அடிப்படையில் அனைத்து சமுதாய மக்களுக்குமான இடஒதுக்கீடை பகிர்ந்து அளிக்கப்படணும். அப்பயே சொல்லிட்டார், நீங்க சரியான விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கணும்னா அதற்கு ஒரு கணக்கெடுப்பு தேவை. அந்த கணக்கெடுப்பின் மூலமாகத்தான் வழங்க முடியும். அதன் பின்பாக பட்டியல் சமுதாய மக்களினுடைய இடஒதுக்கீடை உயர்த்தி தரும், வன்னியர்களுக்கு என்று தனியாக ஒரு இடஒதுக்கீடை கொடுக்கணும். இதுல நீங்க பாருங்க, உண்மையாகவே இதுல சமூக நீதிக்கு மீது அக்கறை கொண்டு சமூக நீதிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் குரல் கொடுத்திருக்கிறார், பட்டியல் சமுதாய மக்களின் உரிமைக்காகவும் குரல் கொடுத்திருக்கிறார். ஆனால் அப்போதே கலைஞர் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தயங்கினாரு, நடத்த முடியாமதுன்னு சொன்னார். அதற்கு காரணம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமுதாய மக்கள் எல்லோரும் இவங்க இந்த விழுக்காட்டுல இருக்காங்கன்னு சொல்லிட்டா, இத்தனை விழுக்காடு இத்தனை அளவுக்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாம் ஏன் இன்னும் ஆட்சி அரியணையில் அமரல என்ற கேள்வி அந்த மக்களுக்குள்ளாக எழும்பிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் கருணாநிதி இப்படியான நயவஞ்சக வேலையெல்லாம் அப்ப செஞ்சாருன்னு எல்லாராலும் இயல்பா சொல்ல முடியும். ஸ்டாலின் இப்ப அச்சப்படுவதற்கான காரணமும் அதுதான். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டா வன்னியர்லாம் வாழ்ந்துருவான், அடித்தட்டு மக்கள்லாம் முன்னேறிடுவான், இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள்லாம் கல்வி வேலை வாய்ப்புன்னு போயிடுவான். ஆனா நம்மளுடைய ஆட்சி அரியணைக்கு ஆபத்து வந்துடும். அவன் வாழ்ந்தா என்ன, வாழல்னா என்ன, அந்த மக்களை அடிமுட்டாளாகவே அடித்தட்டிலேயே வச்சிருக்கணும் என்பதுதான் ஸ்டாலினுடைய திட்டமாகவே இருந்துகிட்டு இருக்கு. அதனால தான் இன்னிய வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கும். நீங்க என்ன சொன்னீங்க? சமூக நீதினு சொல்லி வந்தீங்க, மாநில உரிமைன்னு சொல்லி வந்தீங்க. நீங்க சமூக நீதினு சொல்லி வந்ததுல உறுதியாக இருந்தா நீங்க 10 மாநிலத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தயாராயிட்டானே, நீங்க நடத்தி இருக்கணும், நடத்த மாட்டேன்றீங்க. மாநில உரிமைன்னு சொன்னீங்களே, இப்ப வந்து பிரதமர் தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றீங்க. நீங்க மாநில உரிமையில நீச்சவர நிறைந்திருந்தா பீகார் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு முன்னாடி நீங்க நடத்திருக்கணும். ஆனால் நீங்க நடத்தல. இன்னைக்கு இதை குறித்து ஒரு விவாதம் நடத்தப்பட்டுச்சு புதிய தலைமுறை தொலைக்காட்சி. வன்னியர் சமுதாயத்தினோட பிற 2 சமுதாயங்களை ஒப்பிட்டு விவாதிக்கப்பட்டுச்சு. ஜாட் சமுதாய மக்கள், மராட்டா சமுதாய மக்கள் மற்றும் வன்னியர் சமுதாய மக்கள். இந்த 3 சமுதாய மக்களுமே அந்தந்த பிராந்தியத்துல பெரும்பான்மையாக வாழக்கூடிய மக்கள். இப்ப மராட்டா சமுதாய மக்கள் மகாராஷ்டிராவில் மட்டும் இருக்கிறாங்க. இப்ப ஜாட் சமுதாய மக்கள் 2-3 மாநிலங்கள்ல இருக்கிறாங்க வன்னியர்கள் மாதிரி. வன்னியர்கள் கர்நாடகா, ஆந்திரா, புதுச்சேரி, கேரளா, தமிழ்நாடு என்று 5 மாநிலங்களையும் பரவலாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த 3 சமுதாயங்களையும் ஒப்பிட்டு பார்க்கிறப்ப ஜாட் சமுதாயத்திலிருந்து ஒரு பிரதமரே ஒரு வந்துட்டார். மராட்டா சமுதாயத்திலிருந்து 10க்கும் மேற்பட்ட முதல்வர் வந்துட்டாங்க. இப்ப மகாராஷ்டிராவை ஆண்டாங்கன்னா மேக்சிமம் மராட்டா சமுதாயத்தினுடைய முதல்வராக தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அமைச்சரவையில் 50% மேலான அமைச்சர்கள் மராட்டா சமுதாய அமைச்சர்களாக தான் இருக்கிறாங்க. ஆனால் வன்னியர்களுக்கான நிலையை நம்ம குறித்து ஆலோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா வன்னியர்கள் இன்னும் அடித்தட்டிலே தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கான அரசியல் அதிகாரமும் கிடைக்கல. இன்னைய வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு முதல்வர் நாற்காலியா ஒரு வன்னியர் அமரல. ஏன் துணை முதல்வராக கூட ஒரு வன்னியர் இல்லை. ஏன் அமைச்சரவையில கூட உரிய பிரதிநிதித்துவம் அவங்களுக்கு கிடைக்கல. பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்பாக சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ வன்னியர்களை அனுப்பக்கூட இந்த திராவிட கட்சிகள் தயாரா இல்லை. வன்னியர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் எப்ப கிடைச்சது, ஓரளவுக்காவது கிடைச்சதுன்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் எழுச்சிக்கு பின்பாகத்தான். திமுக இதற்கு முன்னாடி 2 அமைச்சர் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்பதான் 3 அமைச்சர்கள் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 2லிருந்து 3 உயர்வதற்கே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எழுச்சி தான் காரணமா இருக்கு. சரி, ஜாட் சமுதாய மக்களும் மராட்டா சமுதாய மக்களும் வன்னியருடைய பெரும்பான்மையான சமுதாய மக்களா என்று கேட்டா இல்லை. வன்னியர்களை விட மக்கள் தொகையில் குறைவான சமுதாயமான அந்த சமுதாயத்திலிருந்து 10க்கும் மேற்பட்ட முதல்வர்கள் வந்துட்டாங்க, ஒரு பிரதமர் வந்துட்டாங்க, நூற்றுக்கணக்கான அமைச்சர்கள் வந்துட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டின் ஆக பெரும் சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாயத்திலிருந்து இன்ன வரைக்கும் ஒரே ஒரு முதல்வர். இந்த கேள்வி எல்லாம் இந்த வன்னிய பெருஞ்சமுதாய மக்களுக்கு எழும்பிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு இந்த ஸ்டாலின் அரசு அச்சப்பட்டுக்கிட்டு. இந்த ஸ்டாலின் அரசு நாளைக்கு அவருடைய சந்ததியினை பத்தி சிந்திக்கிறார். நாளைக்கு நம்ம புள்ள ஆட்சியரில் அமரணும், அதுக்கப்புறம் நம்ம பேர புள்ள, அதுக்கப்புறம் நம்ம கொள்ளு பேர புள்ளன்னு இந்த குடும்பத்திற்கே கொத்தடிமைகளாக இந்த தமிழ்நாட்டு மக்கள் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ஆட்சி அறையில் அமர்ந்துடக்கூடாது.